எல்லா பஸ் ஸ்டாப்லையும் நின்று நின்று போயிட்டு இருக்காங்க.
மெதுவா போயிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, இடிக்காது.
அண்ணா, பாளையத்துல இறங்கணும்னே.
இறங்கலாம். ம், டிக்கெட் டிக்கெட். எங்கம்மா போனா?
ஒரு ஜிஹெச் கொடுங்க.
ஏன் அடி வயித்துல அடிக்கிற?
ரொம்ப பேசாத, கட் பண்ணி காக்கா கூப்பிட்டுருவேன். போடா, பாக்காத போயிட்டு இரு.
எங்க இருந்து தான் வரானுங்க?
உன் பேர் என்ன தம்பி?
ஐயப்பன், சாமி ஐயப்பன்.
சேஞ்ச வாங்கிக்கப்பா.
கண்டக்டர் சார், பாளையம் இன்னும் வரலல்ல? முன்ன பின்ன இந்த ஊருக்கு வந்ததில்லை.
நீ எந்த ஊரு?
மணப்பாறை.
ஓ, பாளையத்துல யார் இருக்காங்க?
என் அண்ணா இருக்காரு. அங்க இருக்கிற பெட்ரோல் பங்குக்கு அவர் தான் மேனேஜர். பங்குக்கு பக்கத்திலேயே அண்ணா ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்துறாரு. அதுக்கு பக்கத்திலேயே தான் அவர் வீடு. அவரை பார்த்து பல வருஷம் ஆகுது. அவரே லெட்டர் எழுதி என்ன வான்னு வர சொல்றாருன்னா போகாம இருக்க முடியாதுல்ல.
பின்னாடி யாராவது டிக்கெட்?
பாளையம்.
பாளையம் தாண்டியாச்சே.
பாளையம் தாண்டியாச்சா?
பாளையம் தாண்டியாச்சே, அடுத்த ஸ்டாப்ல இறங்கு.
வண்டியை நிறுத்துங்க.
தள்ளியா
நிறுத்துங்க, நான் பாளையத்துல தான் இறங்கணும்.
சொல்ல தாங்க முடியலையே. சீக்கிரம் ஆகட்டும், இறங்கு. உன் ஊரு பின்னாடி தான் இருக்கு, போ. சும்மா நோய் நோயின்னு.
ஐயப்ப முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டான்டா, புரியுதா? வண்டியடா.
போடா.
அறுத்து போட்டுருவேன். பின்னாடி எடு.
எவ்வளவுங்க?
டேங்கை ஃபில் பண்ணு, அது வரைக்கும் உன்ன லுக்கு விடலாம்ல.
<laughs>
எவ்வளோ ஆச்சு? ஹலோ,
3000 ஆச்சு.
ஒரு 30,000 ரூபா ஓகேவா?
ஏய், யார்கிட்ட என்ன பேசுற? என்ன பத்தி என்ன நினைச்ச?
அட ஏன் டென்ஷன் ஆகுற?
அனாவசியமா பேசுன பல்ல உடைச்சு கையில குடுத்துருவேன்.
ஏய் கத்தாதமா, இருமா.
கைய விடு.
ஏய் இங்க பாரு, வேணும்னா உனக்கு இந்த மொத்த பணத்தையும் தரேன்.
இதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோ.
ஏய் சொன்னா புரிஞ்சுக்க, பிகு பண்ணாத.
குமார் இங்க வா.
சொல்லுங்க.
மரியாதையா வண்டி எடுத்துட்டு போடா, இல்லைன்னா ஊரை கூட்டுவேன்.
ஏய் ஏன் அப்படி கத்துற?
என்னக்கா
பத்தலன்னா கேளு, நான் தரேன்.
அங்க ஏதோ பிரச்சனை போல இருக்கு, என்னன்னு போய் பாரு.
அதுக்கு எதுக்கு இப்படி கூச்சல் போட்டுட்டு இருக்க?
அதெல்லாம் சப்ப மேட்ருக்கா, நீங்க வேலையை பாருங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஹலோ, பெரிய பத்தினி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
என்ன என்ன இங்க பிரச்சனை?
இந்த ஆள் கண்டுபிடி பேசிட்டு இருக்கான்.
நான் ஒண்ணும் தப்பா பேசல.
ஆஹா, மரியாதையா இங்க இருந்து போயிடு, இல்ல அனாவசியமா இங்க ஒரு கத்தி குத்தாயிடும்.
இல்லனா அடிங்க.
ஆமா. இல்ல நீங்க என்ன குத்துவீங்க? என்ன குத்துங்கண்ணே, நைஸா குத்துங்கண்ணே.
போடா.
குத்தியாயோ.
இந்த ஐயப்பனை பத்தி உனக்கெல்லாம் சரியா தெரியல. யாருக்கிட்ட விளையாடுறீங்க? வண்டியடா.
என்ன அங்க என்னடா போய் பொத்திட்டு இருக்க?
இங்க பாரு, தேவையில்லாம ஏய் கை வைக்கிற.
யாரா நீ?
நான் ஒரு சாதாரண மெமிக்ரி ஆர்டிஸ்ட்னா வயிற்று பொழப்பா இங்க சேகரன் கிட்ட சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
அதான் உன் பிரச்சனையா?
ஐயோ பிரச்சனை அது இல்லைண்ணே, அதோ நிக்கிறான் பாருங்க, அவனுக்கு பெட்ரோல் மட்டும் போட்டா போதாதான். அந்த புள்ளைகிட்ட ராங்கா பேசுறானே, இவனையும் ஆட்டி ஆட்டி காட்டுறீங்க என்ன?
யாரா நீ?
நீ யாரா?
உனக்கு நான் யாருன்னு தெரியணுமா?
கத்தி காட்டினப்பவே போயிருக்க வேண்டியதானே. இதுக்குதான் சொல்றது.
போடா அந்த பக்கம்.
அதான் போயிட்டேன் போயிட்டேன்.
எடு வண்டியா. பொண்ணுங்களை மதிக்கலன்னா ஐயப்பனுக்கு ஆகாது.
அது பார்த்தாலே தெரியுதுண்ணே, தெரியுது.
என்ன உன் பேரு?
ரமணி.
ரா ரமா ரமணி, நல்ல பேரு. உன் பேர் என்ன?
துளசி.
து துள தொலைஞ்சது போ. துளசி, நல்ல பேரு. கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
இல்ல.
இப்படியே இருந்தா போதுமா? கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டின்னு செட்டில் ஆக வேண்டாம்.
ஹலோ, யார் நீங்க, என்ன வேணும்?
ஐயப்பன், சுவாமி ஐயப்பன்.